பேக்கரியை டெவலப் பண்ணது போதும் பண்ண கொடு வெண்ணையை கொடுன்றாங்கன்ற மாதிரி இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற ஒன்று வந்துட்டாலே போதும், ஆளாளுக்கு ஒரு வீடியோ போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த சீசனில் பங்கேற்க போகும் போட்டியாளர் யார் தெரியுமா? ஓ இவர் வராரா, ஆஹா நம்ம எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய மாதிரியான வீடியோஸை பார்ப்போம். அந்த மாதிரியான வீடியோ தான் இதுவாக இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோவில் எதை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் சீசன் 9ல என்ன மாதிரியான கண்டஸ்டன்ட்ஸ் வர போறாங்க, அவங்க என்ன கேட்டகரிஸ்லேருந்து வராங்க, யார் யாரெல்லாம் அதில் அஃபீஷியல் ஆயிருக்காங்க, யார் யாரெல்லாம் என்ன பேச்சுவார்த்தையில் இருக்காங்க, யார் யாரெல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்க, யார் யாரெல்லாம் ரூமர் லிஸ்ட்ல இருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ இது Bigg Boss season 9 contestant பற்றின வீடியோவாக தான் இருக்க போகுது. ஸ்கிப் பண்ணாம முழுசா கடைசி வரையும் பாருங்க. உங்களோட மனசுல இருந்து யார் யாரெல்லாம் நான் விட்டுருக்கேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல முதல் இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உமேர் அவர்கள் தான். ஸோ அவர் நடித்த படத்து மூலமாக அவர் ஃபேமஸ் ஆனாரோ இல்லையோ, ஆனால் அதுக்கப்புறமா அவர் கொடுத்த இன்டர்வியூஸ் மூலமாகவும் அண்மையில் வந்த குக் வித் கோமாளி மூலமாக அவருக்கு ஒரு தனியான ஃபேன் பேஸ் வந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பையன் கொஞ்சம் நல்லா ஸ்மார்ட் ஆகிறாப்புல, அதே நேரம் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி இருக்காப்புல, நல்லா ஃபிசிக் ஃபிட்னஸாகவும் இருக்காரு. அவரோட இன்னோசென்ஸ் அப்படிங்கிற ஒரு விதமும் அவர் வந்து பேசுகிற தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இங்கே நிறையா ஃபேன் பேஸ் வச்சிருக்கு. குறிப்பாக பல கேர்ள்ஸ் அவருக்கு ஃபேன்ஸாக இருக்காங்க. ஸோ இப்படியாப்பட்ட பர்சனை கரெக்டாக தூக்கி போட்டால் தான் சூட்டாக இருக்கும் இல்லையா? அதாவது டைலாக் இருக்கும், இப்போ தும்முனா தான்டா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி, இப்போ உமேரை போட்டால் தான்டா கரெக்டாக இருக்குன்ற மாதிரி உமேரை தூக்கி இப்போ பிக் பாஸ்ல போட்டிருக்காங்க. ஸோ பிக் பாஸ் சீசன் 9ஓட முதல் அஃபிஷியல் கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உமேர் அவர்கள். ஸோ உமேரோட வருகை யார் யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த லிஸ்ட்ல இரண்டாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்ட்ரஸ் நேகா அவர்கள் தான். ஸோ பாக்யலட்சுமியில பாக்யலட்சுமி கோபி அவர்களுக்கு மகளாகவும் நம்ம விஜே விஷால் அவருக்கு தங்கச்சியாகவும் நடிச்சிருக்க நேகா இந்த சீசன்ல அதாவது கண்டஸ்டண்டா பங்கேற்க போறாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்யலட்சுமி சீரியல் நல்லா போயிட்டு இருக்கிறப்ப போடுற ஃபுல் ஸ்டாப்னு சொல்லி ஒரு கேட்டை போட்டு முடிச்சு விட்டாங்க. இது மட்டும் இல்லாம நேகாக்கு அப்பதான் நல்லா அட்டென்ஷன் வர ஆரம்பிச்சது. ஸோ அட்டென்ஷனா வர நேரங்கள்ல அந்த சீரியலை முடிச்ச ஒரு காரணமா என்னன்னு தெரியல, நேகா நான் இந்த தடவை பங்கேற்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த சீசன்ல அவங்க பங்கேற்கிறாங்க. ஸோ நேகா வந்து ஒரு பக்கம் பாக்கியலட்சுமியில ட்ரோல்கள் செய்யப்பட்டாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கைண்ட் ஹார்ட்லேயும் அவங்களோட ஸ்பீச்சில் இருக்கக்கூடிய இன்னோசென்ஸும் எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். விஷால் கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகிற அந்த நேரத்தில் கூட வெளியில இருந்து நம்ம நேகா அவர்கள் ட்விட்லையும் சரி இன்ஸ்டாகிராம்லையும் சரி விஷாலுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருந்த ஒரு பர்சன் அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படின்ற பட்சத்தில் நேகா இந்த சீசனில் கண்டஸ்டண்டாக போனாங்க அப்படின்னா கேம் எப்படி இருக்கும், பாக்கியலட்சுமியோட வைப் உள்ள இருக்குமா, அவங்களுக்கான ஃபேன்ஸ் உள்ள என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸப்டேஷன் நம்மளுக்கு ஹை லெவலாக தான் இருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம லிஸ்ட்ல மூணாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Puviyarasu, one of the underrated best actor அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு ஊரில் ஒரு ராஜகுமாரி அப்படிங்கிற சீரியல் மூலியமா அறிமுகமாகி அதுக்கப்புறமா அவர் வந்து அவரோட நடன திறமைகளை வெளிப்படுத்தி அவரோட பல்வேறு திறமைகளை வெளிப்படுத்தியுமே பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படியா தன்னோட திறமைகள் வெளிக்காட்ட முடியாத இடங்கள்ல இருக்கக்கூடிய புவியரசு அதுக்கான சரியான மேடை பிக் பாஸ் தான் அப்படின்னு நினைச்சு பிக் பாஸ்ல பங்கேற்க போறதா ஒரு அஃபீஷியல் தகவல் வந்திருக்கு. ஸோ புவியரசு பிக் பாஸ்க்குள்ள போனார் அப்படின்னா அவரை வந்து நம்ம ரொம்ப காமான ஒரு பர்சனாக பார்த்துருக்கோம், அதே நேரம் ஒரு பெர்ஃபார்மராக பார்த்துருக்கோம். ஆனால் பிக் பாஸ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பிக் பாஸ் வந்து நம்மளோட எமோஷனலை வெளியே கொண்டு வருவோம். சொல்லப்போனால் நம்மளோட மென்டலாக நம்ம சைக்காலஜிக்கலோட விளாடக்கூடிய ஒரு கேம் தான் இல்லையா? ஸோ புவியரசு உள்ள போய் என்ன மாதிரியான பரிமாணங்கள்லாம் எடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக காத்திருக்கேன். ஸோ நீங்களும் காத்திருந்தா அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பர் 4ல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாலி அவர்கள் தான் இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா டான்சர் கேட்டகரியில் வருவாங்க. ஸோ அவங்கள பற்றி நமக்கே தெரியும். நம்ம விஜய் டிவி, ஜீ தமிழ் சொல்லி எங்கெங்கெல்லாம் ரியாலிட்டி ஷோ வந்து டான்ஸ் பேசிஸில் இருக்கோ எல்லா இடத்துலையுமே கலந்துக்குவாங்க. இப்போ குக் வித் கோமாளிலே வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க கிடைக்கிற எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அவங்க பேசுகிற தமிழாக இருக்கட்டும், அவங்களோட அந்த இன்னோசென்ஸாக இருக்கட்டும், அதுக்கு வந்து நல்ல ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அந்த ஒரு கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா நம்ம டான்ஸ்லேருந்து ஆரம்ப சீசன்லேருந்து எல்லாரும் வந்துட்டு இருப்பாங்க. அது வந்து சாண்டி வந்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் எலிவேட் ஆக ஆரம்பிச்சது. லாஸ்ட் சீசனில் சுனிதா கூட வந்தாங்க இல்லையா? ஸோ சுனிதாவோட அதே கேட்டகரியில் இந்த வருஷம் டாலி வர்றது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ டாலி அவர்களுக்கு எங்கெந்த அளவுக்குலாம் ஃபேன்ஸ் இருக்காங்க, அவங்க பேர் டாலியா டோலியா அப்படிங்கிற கூட தெரியாது. டோலி அப்படின்னு சொன்னால் 2K kids பாஷையில் கொஞ்சம் தப்பாயிரும் அப்படிங்கிறனால நான் டாலி அப்படின்னு சொன்னேன். ஸோ டால் மாதிரி இருக்கக்கூடிய டாலி இந்த சீசனில் பங்கேற்க போகிறாங்க. அவங்களோட இன்னோசென்ஸை பிடிச்ச அவங்கள பிடிச்ச ஃபேன்ஸ் யார் இருந்தாலும் லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KPY Rajavelu. அவர் வந்து பார்த்தீங்கன்னா one of the underrated artist அப்படின்னு கூட சொல்லலாம், ஒன் அண்டர் ரேட்டட் டேலண்டட் பர்சன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் கலந்துக்கிட்ட KPY season அப்படிங்கிறது பற்பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு. ஆனால் அப்போதெல்லாம் அவர் வந்து பெருசாக நம்ம கொண்டாடாம KPY champion season 3 அப்படிங்கிறது அவருக்கும் இன்னொருத்தருக்குமான அந்த காம்போல ஒன்று வரும். அதில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஐயோ இவ்வளோ டேலண்ட் ஆயா அப்படின்னு சொல்லி KPY Rajavelu எல்லாருமே பார்த்து வியக்கிறாங்க. அந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மர். மிமிக்ரியாக இருக்கட்டும், அவர் எடுக்கிற அந்த ஒரு ரோலாக இருக்கட்டும், ரொம்ப வற்புறுத்தி ரொம்ப இறங்கி ஆழமாக டு the core work பண்ணக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் தான் KPY Rajavelu. அவர் வந்து நம்ம நிறைய இடங்கள்ல லைம் லைட்டில் தெரியாமல் இருக்கும், இல்லைன்னா மீடியா லைட்டில் தெரியாமல் இருக்கும் அப்படின்னு நினைச்சாரா, இல்லை நம்மளுக்கான மேடை இதுதான் அப்படின்னு நினைச்சாரான்னு தெரியல. அவர் இந்த சீசனில் பங்கேற்க போறதா அஃபிஷியலான ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ KPY Rajavelu உங்களோட திறமைகளை காட்டுறதுக்கு அடுத்த ஒரு மேடை வந்திருக்கு, கண்டிப்பாக வந்து கலக்குங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட லிஸ்ட்டில் ஆறாவது இடத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ நம்ம லிஸ்ட்டில் ஆறாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மனமே ஆறு அப்படின்னு கூட சொல்லலாம். பலூன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில ஃபேமஸ் ஆனவங்க தான் நம்ம பலூன் அக்கா அரோரா சின்க்ளேயர் தான் நம்ம லிஸ்ட்ல ஆறாவது இடத்துல இருக்காங்க. எஸ், அவங்களும் இந்த வருஷம் பிக் பாஸ் போறதா அஃபிஷியலாக ஒரு தகவல் வந்திருக்கு. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்டான ரியா போனாங்க. ஸோ ரியா மூலமா பலூன் அக்கா கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு வீடியோ போட்டாங்க பலூனை பத்தி பேசி, அக்கா ஆகா ஓஹோன் ட்ரெண்ட். அதுக்கப்புறம் திரும்புற சேனல்லாம் இன்டர்வியூ அரோரா சின்க்ளேயர் பலூன் அக்கா அப்படின்னு சொல்லி சொல்லப்போனால் பலூன் அக்காக்கு அப்புறம் தான் இங்கே பல அக்காக்கள் உருவாகினாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்கு. ஆக மொத்தம் அரோரா சின்க்ளேயர் உள்ள வந்ததுக்கு அப்புறமா வெளியில இருக்கவங்களோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், வீட்டுக்குள்ள அவங்கள இருக்கக்கூடிய ஃபேன்ஸாக இருக்கட்டும், உள்ள அது நெகட்டிவாக மாறுதா பாசிட்டிவாக மாறுதா, உள்ள அவங்க வந்து ஏன்னா ரியா கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சிருப்பாங்க. உள்ள கேம்லாம் எப்படி இருக்கும், எப்படி நம்ம விளாடணும், எதை போர்ட்ரை பண்ணணும், எதை போர்ட்ரை பண்ணக்கூடாதுலாம் கேட்டு தெரிஞ்சிருப்பாங்க. அரோரா சின்க்ளேயர் உள்ள போயிட்டு எப்படி இருக்க போறாங்க, அவங்களோட கேம் எப்படி இருக்க போகுது, வெளியில அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் எப்படி பேச போறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பார்க்கறதுக்கு நான் காத்திருக்கேன். யார் யாரெல்லாம் பலூன் அக்கா ஃபேன்ஸ் இருக்கீங்களோ, யார் யாரெல்லாம் அவங்க கண்டஸ்டன்ட் ஆகிறத விரும்புறீங்களோ அவங்க கண்டிப்பா கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போயிருங்க. நம்ம லிஸ்ட்ல ஏழாவது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்டர் வினோத் பாபு அவர்கள். தென்றல் வந்து என்னை தொடும் அப்படிங்கிற ஒரு சீரியல்ல ஹீரோவா லாஸ்ட்டாக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சில ரியாலிட்டி ஷோஸ்லாம் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். இவருமே one of the talented person, but அவரும் ஒரு அண்டர் ரேட்டட் ஜெம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படியா பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்ல ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய வினோத் பாபு பிக் பாஸ் போகிறதா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இவரோட பேரா பண்ண பவித்ரா ஜனனி, அதாவது தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலில் இவங்களுக்கு ஜோடியாக நடித்த பவித்ரா ஜனனி லாஸ்ட் சீசனில் வந்துட்டு போனாங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு விதத்தில் இந்த வருஷம் நம்ம வினோத் பாபு வராரு. அவருக்கும் நல்ல ஃபேன் பேசஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சாலுமே அவர் பவித்ரா ஜனனிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு உள்ள வந்து விளாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒரு சீசனில் தான் அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வராங்க. அதாவது லாஸ்ட் சீசனில் யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உள்ள வரதா இருக்கட்டும், லாஸ்ட் சீசனில் யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க கூட நடித்த கோ ஆர்டிஸ்ட்டோ இல்லைனா அவங்களோட பேர் உள்ள வரதா இருக்கட்டும், அது இந்த சீசனில் தான் இருக்குது. ஸோ இப்படியா லிஸ்ட்டில் அடுத்து யார் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ தான் சொல்லி முடித்தோம், அது கண்டினியூட்டியாக தான் அடுத்த ஒரு ஆள் இருக்காங்க. ஸோ லிஸ்ட்டில் 8ல் இருக்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜே ஃபரீனா. இவங்க வந்து ஒரு 80% கன்ஃபார்மில் இருக்காங்க. பட் 20% இன்னுமே டவுட்டில் தான் இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க லாஸ்ட் சீசனே பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரியில் வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் வரவே இல்லை. ஏன்னா லாஸ்ட் சீசன் அவங்க எடுத்து வச்சிருந்த ஆளை வெளில அனுப்புறதுக்கு நேரம் பத்தாம டபுள் எவிக்ஷன், மிட் வீக் எவிக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் நடத்துனாங்க. ஸோ அந்த ஒரு விதத்தில் இப்போ 8வது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜே ஃபரீனா தான். ஸோ இவங்க கூட கோஸ்டாராக நடிச்சிருந்தது யார் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆப்வியஸாக நம்ம அருண் பிரசாத், பாரதி கண்ணம்மால நடிச்சிருந்தார் இல்லையா? ஸோ லாஸ்ட் சீசனில் நம்ம அருண் பிரசாத் இருந்தார். ஸோ இந்த சீசனில் விஜே ஃபரீனா வராங்க அப்படிங்கிறதும் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி எந்தெந்த ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் இருக்கோ கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்டில் 9வது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஸோ லிஸ்ட்டில் 9வது இடத்துல இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜே பார்வதி. இவங்க சோசியல் மீடியா கண்டென்ட் கிரியேட்டர் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வர்றதா ட்விட்டரில் ஒரு இது பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. இன்னும் பார்வதி சைட்லேருந்து எந்த ஒரு அஃபீஷியலான ஒரு விஷயம் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. ஆனால் பார்வதியும் இது மாதிரி ரியாலிட்டி ஷோவை அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ போனாங்க. குறைந்த எபிசோட்ஸ் இருந்தாலுமே இருந்தவரை அவங்களோட எஃபோர்ட் அதிகமாக போட ஆரம்பிச்சாங்க. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பர்சன் கண்டிப்பாக இந்த பிக் பாஸை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வராங்களா, இல்லை அவங்க பேச்சை வந்து அவங்களோட பேரை வந்து ரூமரில் கிளப்பி விட்டாங்களா அப்படின்னு தெரியல. பட் இப்போ பார்த்தீங்கன்னா விஜே பார்வதியோட பேருமே இந்த லிஸ்ட்டில் வந்திருக்கு. ஸோ விஜே பார்வதி உள்ள வந்தால் கேம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எக்ஸெப்ட் பண்ணுறீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம லிஸ்ட்ல 10வதா இருக்கக்கூடிய நபர் மிக பிரபலமான ஒரு நபர், தற்போது ரொம்ப பிரபலமா இருக்கார். அண்மையில கூட நான் இன்டர்வியூ எடுத்த நபர் தான். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏங்க ஏங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வாங்க, நம்ம கூமாப்பட்டி தங்கப்பாட்டியோட பெயர் தான் இருக்கு. ஸோ அது எந்த அளவு கன்ஃபார்ம் தெரியல. ஏன்னா இப்போ ஜீ தமிழ்ல ஒரு ஷோ ஒன்று போயிட்டு இருக்குல்ல, சிங்கிள் பசங்க அப்படிங்கிற ஒரு ஷோ போயிட்டு இருக்கு. ஸோ ஜீல இருக்கும்போது கண்டிப்பா விஜய்க்கு வர முடியாது, கான்ட்ராக்ட் இஷ்யூஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் போயிட்டு இருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு பேருந்து விபத்துல கூமாப்பட்டி அவர்களுக்கு தோள்பட்டையில காயம் ஏற்பட்டதும் நமக்கு தெரியும். அதனால இவர் வர்றது 99% சந்தேகமான ஒன்று தான். ஒருவேளை வைல்ட் கார்டில் கூட வரலாம். ஆனா இங்க ஜீல இருக்கும்போது விஜய்க்கு வர முடியுமாங்கிற ஒரு சந்தேகமும், கூமாப்பட்டி தங்கப்பாண்டிக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டெபிலிட்டியான மைண்டு, ஆனால் அவரை நான் நேரில் இன்டர்வியூ எடுத்தனால எனக்கு தெரியும், அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்டெபிலிட்டியால அவர் யோசிச்சு பிக் பாஸ்க்கு வரணுமா அப்படின்னு கூட யோசிக்கலாம். ஆனாலும் கூமாப்பட்டி தங்கப்பாண்டியோட பெயர் வந்து பிக் பாஸ் அட்டவணையில் இருக்கிறதாவும் ஒரு தகவல் இருக்கு. யார் யாரெல்லாம் கூமாப்பட்டி வருவாங்கன்னு வெயிட் பண்றீங்க, ஏங்க கூமாப்பட்டிங்க அப்படின்னு சொல்லி யார் யாரெல்லாம் வெயிட் பண்றீங்களா கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. லிஸ்ட்ல இருக்க 11வது நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவரஞ்சனி அவர்கள். நம்ம லாஸ்ட் சீசன்ல வந்த தீபக் அண்ணனோட மனைவியான சிவரஞ்சனி அவர்களோட பெயர் தான். அவங்க வராங்களா வரலையா, இல்லை டவுட் லிஸ்டா வெயிட்டிங் லிஸ்டா, இல்லை ஒருவேளை எனக்கு தெரியவே தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்றாங்களான்னு தெரியல. ஆனால் அவங்களோட பெயரை இந்த வருஷம் பிக் பாஸோட கண்டஸ்டன்ட் லிஸ்ட்ல அவங்க ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுவும் ஒரு பக்கம் ரூமராக இருக்கலாம், இல்லை ஒரு பக்கம் வெயிட்டிங்ல இருக்கலாம், ஆனால் பேச்சுவார்த்தையில கூட இருக்கலாம். ஸோ சிவரஞ்சனி அவர்கள் வந்து எவ்வளோ கட் அண்ட் ஃபிட்டாக இருப்பாங்க நம்ம அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா தீபக் ஒரு பக்கம் ரொம்ப ஆட்டிடியூடாக வெளியில தெரிவார், ஆனால் அது ஆட்டிடியூட் கிடையாது. அவர் வந்து ரொம்ப கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருப்பார் எல்லா விஷயத்துலையும். எப்படி எவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா எல்லாமே என்னோட ஒய்ஃப் சொல்லி கொடுத்தாதான்டான்னு சொல்லி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அடிக்கடி அவர் பதிவு பண்ணுவார். அப்படியே சரின்னு சொல்லி சிவரஞ்சனி அக்கா வந்து உள்ளே வந்து பார்த்தாங்க. உள்ளே வந்து பார்க்கும்போது தான், ஓ தீபக்கனே மிரட்டல ஒரு ஆள் இருக்காங்கன்னா அது நம்ம அக்கா தான்டா அப்படின்னு நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்தாங்க. ஸோ அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா கட் அண்ட் ஃபிட் கரெக்ட் கராராக இருப்பாங்க. அந்த கரார் உள்ள யார் யாருக்கெல்லாம் டராரா மாறுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒருவேளை அக்கா வந்தா. ஸோ யார் யாரெல்லாம் சிவரஞ்சனி அக்கா வந்து அந்த சீசன் ஃபயராக இருக்கும்டா அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. யாரா அவன் எல்லாத்தையும் சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க கமெண்ட்ல சொல்லுங்கன்னு சொல்லி யாரும் திட்டாதீங்க. வேற என்ன பண்றது, கமெண்ட்ல சொன்னாதான் உங்களோட ஆர்வங்கள் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியும், யாருக்கு ஃபேன் பேஸ் அதிகமாக இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அந்த ஒரு விதத்துல தான் சொல்றேன். நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய 12வது நபர் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். 12வது இடத்துல இருக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒன் அண்ட் ஒன்லி சாண்டி மாஸ்டரோட மச்சினிச்சியான சிந்தியா வினோலின் இருக்கிறதா ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. இவங்க social media creator cum dancer அப்படிங்கிற கேட்டகரியில உள்ள வரப்போறதா சொல்றாங்க. இது எனக்கே தெரியாதே அப்படின்னு சொல்லி சிந்தியா இந்த வீடியோ பார்த்து அவங்களே கமெண்ட் பண்ணலாம், இல்லைனா வந்து இன்ஸ்டால பார்த்துட்டு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கே தெரியாம இருக்கலாம். ஆனால் என்ன பண்றது, அந்த லிஸ்ட் எடுக்கிற நம்ம ட்விட்டர்ல இருக்கக்கூடிய நம்ம இன்ஃப்ளூயன்சர்ல இருக்கக்கூடிய அண்ணன்களுக்கு சிந்தியா வினோலியனோட பெயர் கண்டப்பட்டிருக்கு. ஸோ அவங்க உள்ள வரதான் ஒரு பேச்சு இருக்கு. அவங்க லாஸ்ட் சீசன் வரதாவே சொல்லியிருந்தாங்க. பட் லாஸ்ட் சீசன்ல நிறைய contestants plus white call entries இருந்ததுனால வரல அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த சீசன்ல சிந்தியா வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு தனி ஃபேன்ஸ் இருக்காங்க இன்ஸ்டால அவங்க போடுற அந்த ஸ்டெப்ஸுக்கு அந்த மூமெண்ட்ஸ்க்கு. ப்ளஸ் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டி மாஸ்டருக்கான ஒரு ஃபேன்ஸும் இருக்காங்களே. ஸோ இவங்க இரண்டும் சேர்ந்தா சிந்தியா உள்ள என்ன மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. அவங்க இப்போ வரையுமே வந்து ஒரு அவுட்கம் பர்சனை நம்ம யாருமே பார்க்கல. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொடுக்குற இன்டர்வியூஸில், அதாவது சாண்டி ஒய்ஃபோட கொடுக்குற இன்டர்வியூஸ்லையும் சாண்டி வந்து அவங்கள பற்றி சொல்லும்போது அவங்களோட கேரக்டர் எப்படி அவங்க இப்படிலாம் இருப்பாங்க தெரியும். பட் முதல் முதல்ல பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு ஓப்பன் ஸ்டேஜ் வர்றப்போ அவங்க என்ன மாதிரியா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களோட ஸ்பீச்லேருந்து அவங்களோட ஒரு மேனரிசம் ஆட்டிடியூட்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு வேயாக இருக்கும் ஒருவேளை அவங்க கலந்துக்கிட்டா. ஸோ யார் யாரெல்லாம் சிந்தியா வினோலின் உள்ள கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ லைக் போடுங்க, லைக் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். 14வது இடத்துல இருக்கக்கூடிய ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிர்தா ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவங்க தான். நம்ம அவங்க வந்து நல்ல ஒரு ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நல்லா டேலண்டடான ஆக்ட்ரஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல இருக்கு, ஒரு இடத்துல இல்லை, ஒரு வெப்சைட்ல இருக்கு, ஒரு வெப்சைட்ல இல்லை. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வெப்சைட்ல இருக்குன்னா 7 வெப்சைட்ல அமிர்தாவோட பேர் இருக்கு, 3 வெப்சைட்ல இல்லை. சரி ஓகே, மெஜாரிட்டியா இருக்குன்னு தானே வந்திருக்கு, நம்மளும் இருக்குன்னே சொல்லுவோம் அப்படிங்கிற விதத்தில் அவங்க பேரை எடுத்துட்டு வந்திருக்கேன். மன்னிச்சுக்கோங்க அமிர்தா ஸ்ரீனிவாசன், நீங்கள் போறீங்களா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் உங்களோட பேர் பிக் பாஸோட லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பிக் பாஸ்ல இருக்கக்கூடிய update வாங்கக்கூடிய அண்ணன்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன். ஒருவேளை அமிர்தா உள்ளே போனால் இந்த கேம் சூடு பிடிக்கும் அப்படிங்கிறது என்னோட ஒரு எண்ணமாக இருக்குது. லிஸ்ட்டில் 15வது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ லிஸ்ட்டில் 15வது இடத்துல அக்ஷிதா அசோக் தான் இருக்காங்க. அக்ஷிதா அசோக் நம்ம விஷால் அவர்களுக்கு நல்ல நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறதும் தெரியும். அதே நேரம் அவங்களோட ஸ்மைலுக்கே அதிகமான ரசிகர்கள்ப்பா. அக்கா அப்படின்னு ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அது முடிக்கிறப்ப அப்படின்னு வரும். அதாவது இங்கே தான் ஆரம்பிச்சாங்க, இங்கே தான் முடிச்சாங்கன்றதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நடுவில் அவங்க சிரிச்சுட்டே இருப்பாங்க, ரொம்ப சைலண்டான ஸ்மைலாக இருக்கும். எல்லாரும் ஸ்மைலை சைலண்டாக அப்படின்னு பண்ணுவோம். ஆனால் யாராவது லாஃபிங்கே சைலண்டாக பண்ண முடியுமா? அக்கா பண்ணுவாங்க. நான் பாடி ஷேமோ எந்த ஒரு ஷேம் பண்ணல, அவங்களோட லாஃபிங்க்கு தனி ஃபேன் பேஸ் இருக்குது அப்படிங்கிறதா சொல்கிறேன். அப்படி ஒரு ஃபேன் பேஸோட நம்ம விஜே விஷாலோட அனுபவத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க இந்த சீசனில் களமிறங்க போகிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஸோ அவங்க களமிறங்கினாங்கன்னா இந்த சீசன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நல்லா க்யூட்டான நிறைய ரியாக்ஷன்ஸ்லாம் வேறு கொடுப்பாங்க. அக்ஷிதா வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட லிஸ்ட்டில் 16வது இடத்துல யார் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். 16வது இடத்துல விஜே கதிர் இருக்காரு. விஜே கதிர் யார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ரியாலிட்டி ஷோ நிறைய ஷோவில் வந்து கண்டஸ்டண்டாக பங்கேற்றிருப்பார். அதே நேரம் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி அப்படிங்கிற சீரியலில் நம்ம கார்த்திக் அவருக்கு தம்பியாக நடிச்சிருப்பார்ல, அவர் தான் வந்து விஜே கதிர். ஸோ அவர் இந்த சீசனில் கண்டஸ்டண்டாக பங்கேற்க போறாருன்னு சொல்கிறாங்க. நிறைய விஜே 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 அப்படின்னு நிறைய பேர்கள் கேட்ட ஒரு காரணத்தினாலும் நிறைய புது புது கண்டஸ்டன்ஸு, நிறைய புது புது கிரியேட்டர்ஸ்லாம் ரியாலிட்டி ஷோக்கு வர்றதுனாலையும் விஜே கதிர் மாதிரியான நல்ல ரியல் டேலண்ட் இருக்கிற பர்சன்ஸை நம்ம மறந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ஒரு மரத்தில் நினைவுபடுத்துகிற விதமாக கதிர் உள்ள வராரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ கதிரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 17வது இடத்துல இன்னொரு கண்டஸ்டன்ட் வராங்க. அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே செம்பருத்தி சீரியலில் இதே விஜே கதிருக்கு பேரா பண்ண ஜனனி அசோக்குமார் வர்றதாகவும் உள்ள ஒரு தகவல் இருக்கு. இவங்க இரண்டு பேரும் வருவது உண்மையான அஃபிஷியலான தகவலா ரூமரா அப்படிங்கிறது 50% தெரியவில்லை. ஆனால் ஜனனி அசோக்குமாருக்குமே தனியான ஃபேன் பேஸ் இருக்கு. காரணம் என்னன்னா அவங்களோட இன்ஸ்டா போஸ்ட்டுக்கான ரசிகர்கள் அக்கா இப்போ போஸ்ட் போடுவீங்க அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. அப்படியாப்பட்ட போஸ்ட்டுகள்லாம் போட்டு நல்ல நல்ல குடும்ப பாங்கான போஸ்ட்டுகள்லாம் போட்டு ரசிகர்களை கவர்ந்தெழுத்த நம்ம ஜனனி அசோக்குமாரும் இந்த பிக் பாஸ் சீசனில் களமிறங்க போறதா ஒரு தகவல் இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேரா வந்து, அதாவது ரீல்லையும் பேரா இருக்கும், நாங்கள் ரியாலிட்டி ஷோலையும் பேரா இருக்கோம், இங்கே வந்து ஒரு கேம் ஷோலையும் பேரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து எப்போ எவ்வளோ ரசிகர்கள்லாம் உள்ளே வருவாங்க அப்படிங்கிறத ஆவலா நான் வெயிட் பண்ணுறேன் பார்க்கறதுக்கு. ஸோ யார் யாரெல்லாம் ஜனனி அசோக்குமார் அண்ட் கதிர் இவங்க ரெண்டு பேரும் உள்ள வரதை விரும்புறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல 18வது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர், இவர் வருவாரு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு 90% சந்தேகமான ஒன்று தான். ஒருவேளை கொஞ்சம் ஏஜ்டு கேட்டகரி, எக்ஸ்பீரியன்ஸ்டு கேட்டகரியில் வேற இறக்கி விடலாம். அதுவும் ஏன்னா ஒரு ஒரு சீசனில் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான டான்ஸர் வருவார், ஒரு வயசான சிங்கர் வருவார், அனந்த் வைத்யாவாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா அந்த இன்னொரு வைத்தியா மோகன் வைத்யாவாக இருக்கட்டும், இப்படியே ஒரு ஒரு ஆள் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கேட்டகரியில் இந்த வருஷம் ஸ்ரீகாந்த் தேவா வரப்போறதா ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவா இப்போ தான் சோசியல் மீடியாவில் பயங்கரம் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. அவரோட சிவகாசி படமா இருக்கட்டும் எல்லா படத்தையும் தூக்கி இப்போ தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நேரத்தில் நம்ம அண்ணன் உள்ள களம் இறங்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க. பட் தேவா சார் வந்து இது மாதிரியான விஷயங்கள் வேணாம் தான் சொல்லுவார், அண்ணனுமே வேணாம் தான் சொல்லுவார். ஒருவேளை அது உண்மையாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. 10% உண்மையாக இருக்கலாம், 90% இது உண்மை இல்லாமலும் இருக்கலாம். ஒருவேளை ஸ்ரீகாந்த் தேவா உள்ள வந்தாருன்னா யோசிச்சு பாருங்க, தீபாவளி அப்படிங்கிற பாட்டெல்லாம் போட்டவர் தீபாவளி வர்றப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தாருன்னா எப்படி இருக்கும்? அப்படியாப்பட்ட ஒரு எக்ஸப்டேஷன் சொன்னதான் நானும் காத்திருக்கேன். அப்படியா அடுத்த இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்துருவோம். இந்த லாஸ்ட் 2 பிளேஸ் தாங்க ரொம்ப வெயிட்டான பிளேஸ். ஸோ 19வது இடம், 20வது இடம். 19வது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமாக பிக் பாஸை ரோஸ்ட் பண்ணி ரிவ்யூ பண்ணி ஹானஸ்ட் ரிவ்யூ பண்ணி காசு வாங்காமல் பிஆர் வேலை பார்க்காம பெய்டு பண்ணாமல் ஒரு ஹானஸ்ட் ரிவ்யூவராக சில நேரங்களில் மட்டும் கோபங்களை இறக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கவர் தான் அகமது மீரான். லாஸ்ட் சீசனில் நம்ம ரவீந்தர் வந்தார் இல்லையா, இத்தனை வருஷமாக நீ ரிவ்யூவாக பண்ணுற, இந்த வருஷம் கண்டஸ்டன்ட் ஆவான்னு கூட்டு வந்தாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் அகமது மீரான் உள்ளே போக போகிறதா பேச்சுவார்த்தை அடிபட்டு இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ட்ரஸ்டபுள் சோர்ஸ் இருந்தும் அகமது மீரான் உள்ளே போகிறது ஒரு 90% கன்ஃபார்ம் ஆயிருக்கு தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அகமது மீரான் உள்ளே போனார் அப்படின்னா அவர் வெளில வந்ததுக்கப்புறமா கேட்கணும், அண்ணே நீங்கள் வெளில ரிவ்யூ பண்ணதுக்கும் உள்ளே இருந்ததுக்குமான வித்தியாசம் என்ன? ஒருவேளை நம்ம தான் ஃப்ளூக்கில் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோமா, உள்ளே வந்து வேற மாதிரி தான் இருக்கா, இல்லை எல்லாரும் சொல்கிற மாதிரி உள்ள ஸ்கிரிப்டாக இருக்கான்னு சொல்லி அண்ணன்ட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது அதிகப்படியான கோபத்தையே ரொம்ப பொலைட்டாக வெளிப்படுத்தக்கூடிய அகமது மீரான் உள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனார்னா எப்படி பிஹேவ் பண்ணுவார், அதே மாதிரி நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சன். இத்தனை வருஷமா நம்ம ரிவ்யூ பண்ணுறப்ப அனலைஸ் பண்ணியிருப்பார். அந்த அனலைசிஸ் உள்ள எடுபடுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். 20வது இடம் தாங்க ஆக சிறந்த ஒரு போட்டியாளர். இது வந்து நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிக் பாஸ் இந்த சீசன் அதி பயங்கரமாக இருக்கு. ஏன்னா ஓட்டே போடாமல் இருந்தாலும் பிக் பாஸ் இவரை எலிமினேட்டே பண்ண மாட்டாங்க. 50வது எபிசோடு வரை இவரை வந்து எவிக் பண்ண மாட்டாங்க, வச்சு செய்வாங்க. அப்படியாப்பட்ட ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20வது இடத்துல பிக் பாஸ் சீசன் 8ஓட நடிப்பு அரக்கன் உள்ள போகிறதா, நம்ம நடிப்பு அரக்கன் உள்ள போகிறதா ஒரு பேச்சு இருக்கு. நம்ம வாட்டர் மெலன் ஸ்டார் ஆல்ரெடி அவரை நிறைய இடத்துல பிடிச்சி போட்டு வாட்டர் மெலனை பிடிச்சி அடிச்சு நசுக்கி ஜூஸை போட்டு குடிச்சு வீசிட்டாங்க. இருந்தாலும் அண்ணன் அடங்காம இப்போ கூட நம்ம அண்ணன் ரோபோ சங்கர் மறைவில் கூட நம்மளுக்கு ரொம்ப கடுப்பாகிற ஒன்று தான் பண்ணாப்புல, ரோபோ சங்கரனே ஃபேன் அப்படின்னு சொல்லி, சரி இப்போதான் உன்னை எல்லாம் மறந்து நீ போய் உன் வேலையை பாருன்னு இருந்தாங்க, அதுக்குள்ளே ஏன் வந்து வீடியோ போட்டாங்கிற மாதிரி கமெண்ட்ல எல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியாப்பட்ட நம்ம நடிப்பு அரக்கன் உள்ள வர்றதா பேச்சு இருக்கு. இப்படியா உள்ள நடிப்பு அரக்கன்ல இருந்து நடிப்பு அரக்கியில இருந்து நிறைய பேர் உள்ள வர போறாங்க. அதாவது இந்த சீசனை ரிவ்யூ பண்ணணுமா நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு நடிப்பு அரக்கனோட போட்டோ பார்த்தோன்னா கண்டிப்பா ரிவ்யூ பண்ணி ஆவண்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டும் வந்துருச்சு. ஸோ பிக் பாஸ் எபிசோடு 1லேருந்து எபிசோடு 105 வரை, ஏன்னா 105 எபிசோடு உள்ள போகும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த பிக் பாஸ் சீசன் 9ஓட எபிசோடு 1லேருந்து எபிசோட் 105 வரைக்கும், ஏன்னா இந்த சீசன் 105 எபிசோடுகள் உள்ளடக்கியது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த சீசனையும் ரிவ்யூ பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவையும் அந்த ஒரு அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டையும் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டே டியூன், மறக்காம பாருங்க. பிக் பாஸ் ஆரம்பிச்சோன்னே என்னோட ரிவ்யூ, நான் உங்க விஜே டாமினிக் அப்படிங்கிற பேரோட பிக் பாஸோட சீசனை கிழிச்சு தொங்க விடுறோமா, இல்லை நம்மளோட ஹானஸ்ட் ரிவ்யூ சொல்கிறோமா, இல்லை உள்ளே போனவங்களுக்கு ஃபேன்ஸ் ஆகி அவங்களுக்காக பேச போகிறோமா, இது மட்டும் இல்லாமல் நிறைய ஃபேன்ஸ் உள்ளே வருவாங்க, திடீர்னு யாரையா உள்ளே கூப்பிட்டு லைவ் போடுறதுக்கான பல வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிக் பாஸ் சீசன் ரிவ்யூ மறக்காமல் உங்களோட ஆதரவை கொடுங்க, மறக்காமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை அதுக்கான ஒரு not video எடுத்துக்கோங்க.